ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ராகி ராகி சப்பாத்தியும் அதுக்கு ஒரு பாசிப்பருப்பு குருமாவும் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பயிறு வச்சு ஒரு குருமாவும் பார்க்க போகிறோம். அது ரொம்ப அந்த கிரேவி ரெண்டுத்துக்கும் மேட்சிங்காக அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரெண்டுமே ரொம்ப ரிச்சானது, சத்துள்ளது. ரெண்டுலேயுமே ப்ரோட்டீன், கால்சியம் எல்லாமே இருக்குது. அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து முழு பயிர் எடுத்துகிட்டு நம்ம வந்து கடாயில், வெறும் கடாயில் வ வதக் வறுத்துக்க போகிறேன். லைட்டாக வாசம் வந்த பிறகு நம்ம எடுத்து கொட்டிட வேண்டியது தான். ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நான் வறுத்து கொட்டிட்டு அதை ஒரு அலசு அலசிட்டு, சுத்தமாக தான் இருக்குது, சுத்தமாக தான் இருக்கும். அது இருந்தாலும் நம்ம ஒரு அலசு அலசிக்கணும். அலசி அலசிட்டு இப்போ நான் வந்து முழுகிற அளவு குக்கரில் வந்து தண்ணி வைக்க போகிறேன். குக்கரில் தண்ணி வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அது குழஞ்சா தான் நல்லாயிருக்கும் கிரேவி. அதுக்காக நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். அது கூட வேணால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, நீங்கள் உப்பு வேணாலும் போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ராகி சப்பாத்திக்கு ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். நான் அது கூட கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கப்பு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி மாவு வச்சுருக்கேன். அதுக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா ஃப்ளேமை தூக்கி வச்சு மாவை கொட்டின பிறகு அடக்கிட்டு நம்ம வந்து கிண்டி எடுத்துடுறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பரட்டி விட்டு கட்டியெல்லாம் விழுவாது, பயப்பட வேண்டாம். இப்போ நான் வந்து சுத்தமாக நான் கிளறிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. நம்ம மாவும் வெந்து வந்துடுச்சு. ரெண்டாவது நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லிட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கையால் நம்ம பிசைகிற அளவு சூடு வந்திருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஸ்பூனால் ஸ்பேச்சுலாவாலே இது பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. இதை அப்படியே மூடி வச்சுட்டேன். அடுத்தது சாஜீரா வந்து நான் தாளிச்சிக்கிறேன் கிரேவிக்கு. சாஜீரா வேணாலும் போட்டுக்கலாம், சோம்பு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஹோல்கரம் மசாலா போட்டிருக்கேன் அதில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெட்டி வச்ச வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு வெறும் வெங்காயம் போட்டிருக்கேன், பல்லாரி. முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயம் இருந்தது, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதிலே போட்டுட்டேன். அதையும் சேர்த்து போட்டு நான் வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அரைச்சி வச்சுக்க போகிறோம். அதையும் அரைச்சி வச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு தக்காளி மூணையும் போட்டு நான் நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். அரைச்சிட்டு அதையும் எடுத்து இந்த கிரேவியில் ஊற்ற போகிறோம். அந்த வெங்காயத்தில் வதக்க போகிறோம் ஊற்றி. பாருங்கள், அதையும் நான் வதக்கிட்டேன். வதக்கிட்டுருக்கேன். அது எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் நம்ம ஊற்றிருக்கோம். அது பிரியிற அளவு இப்படி வதக்கிட்டே இருக்க வேண்டியதாக. அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கள், அது கூட நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரமெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டேன். அடுத்தது ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி தெளித்து வதக்கிக்கிறேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அந்த கிரேவியை கொதிக்க விட போகிறோம். உப்பு போட்டுக்கிறேன். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவு நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு இப்போ தயிர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். புளிப்புக்காக, அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அது ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு மூடி வச்சுட்டா இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நான் பயிர் வெந்ததை எடுத்து காமிக்கிறேன். நாலஞ்சு விசில் வந்திருக்கு. இப்போ அதை வந்து நம்ம தேவையான அளவு அதில் போட்டுக்க போகிறோம். நான் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நம்மளுக்கு எவ்வளோ பயிர் வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ நான் அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா அது கூட தேங்காய் சோம்பும் போட்டுக்க போகிறேன். ஏற்கனவே எல்லாம் வெந்ததுனால இப்போ நான் தேங்காய் சோம்பையும் அரைச்சி இதிலே ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா கழுவி மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிடுறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து க கொதிக்க விட போகிறோம். ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சிச்சின்னா போதும். ஏற்கனவே எல்லாம் வெந்தது தான். அதனால் தேங்காய் கொதிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வே கொதிக்கிறதுக்காக அதை ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் வெங்காயத்தாள் போட்டுட்டேன். அடுத்தது கசூரி மெத்தி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கொத்தமல்லி தூவிருக்கேன். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான பாசிப்பருப்பு பாசிப்பயிறு முழு பயிறு கிரேவி ரெடி ஆகிட்டு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய் கையில் தொட்டுக்கிட்டு நான் பிசைஞ்சு எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சூப்பராக வருது. நல்லா வெந்துடுச்சு மாவு. நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். சுத்தமாக ஒட்டாது, ஆனால் ரொம்ப இருந்தாலும் நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா சப்பாத்தி திரட்டுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். மாவு நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ நான் அதை வந்து பீஸ் போட்டுக்கிறேன். தேவையான அளவு நம்ம வந்து எடுத்து உருட்டி போட்டுக்க போகிறோம். தேய்ச்சி தேய்க்க போகிறதுக்காக உருட்டி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு ஆறு உருண்டை வந்திருக்கு. இப்போ நான் அதை தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம மைதா மாவு கோதுமை மாவு எது வேணாலும் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் போட்டிருக்கேன் மே மாவுக்கு. இப்போ பாருங்கள், அழகாக சூப்பராக இடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். அடுத்ததையும் நான் போட்டு காமிக்கிறேன். அந்த மாதிரியே நல்லா சூப்பராக சப்பாத்திக்கு வரும். அதாவது ஒட்டவும் இல்லை, பிஞ்சும் போகலை, அழகாக வருது, கிழியாமல் சூப்பராக வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தி இப்போ போட்டு எடு போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தோசை தவாவில் தவா நல்லா ஹீட்டாக இருக்கணும், அப்புறமா தான் நம்ம போட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துகிட்டு அப்புறமா தான் நம்ம ஆயில் ஊற்றணும் எப்பயுமே சப்பாத்திக்கெல்லாம். இப்போ வந்து பாருங்கள், புசு புசுன்னு சூப்பராக வரும், சாஃப்டாகவும் இருக்குது. இப்படி எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ அடுத்ததையும் நான் போட்டுட்டு காமிங்க எப்படி புசு புசுன்னு உப்பி வருது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெண்டு ஐட்டமும் ரெடி பண்ணியாச்சு. பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது இந்த வீடியோ வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறத நான் வந்து இப்போ கையால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பாருங்கள், கிரேவியோடு இது வந்து ரொம்ப சூப்பராக ஆப்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சத்துள்ளது, ரெண்டுமே ரொம்ப சத்துள்ளது. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்குமே இது சேர்ந்ததாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சப்பாத்தியை எவ்வளோ வந்து துணி மாதிரி அப்படியே துவழுது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.